திருச்சபைகளை கேவலமாய் துச்சமாய் பேசி நடந்ததை நடக்காததாகவும் நடக்காததை நடந்ததாகவும் பேசுகிற மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று தேவனுடைய தீர்க்கதரிசியாய் நின்று இன்று நான் பேசட்டும். Let it go deep into your ears tonight. You cannot play with fire. தேவன் பேசாமல் இருப்பது போல் இருக்கும். ஆனால் வேதம் சொல்கிறது, யாத்ரா 34:6-7 அவர் அவனை மாத்திரமல்ல அவனுடைய சந்ததியை மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் வாட்டி வதைப்பார். அவனுடைய குழந்தைகள் மூளை வளர்ச்சியற்ற குழந்தைகளாய் பிறக்கும், அங்கவீனமுள்ள குழந்தைகளாய் பிறக்கின்றன. அவனுடைய மகள் அழுகிறாள், அப்பா எனக்கு ஏன் இந்த குழந்தை இப்படி மூளை வளர்ச்சி இல்லாமல் பிறந்திருக்கிறது, கண் குருடாய் பிறந்திருக்கிறது? மனம் கசந்து அழுகிறாள். காரணம் அவள் அல்ல, அவளுடைய தகப்பன். மற்றவர்களை கேவலமாய் பேசினவன், மற்ற ஊழியர்களை திட்டினவன், தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட மக்களை கேவலமாய் பேசியவன், திருச்சபையின் தலைவர்களை துச்சமாய் மதித்தவன். மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் வாட்டி வதைக்கிறார். அந்தோ இந்த குழந்தைகளை என்னிடம் கொண்டு வருகிறார்கள். ஐயா, என் குழந்தையின் காலை பாருங்கள், நான் என்ன பாவம் செய்தேன்? இந்த குழந்தையின் கால் இப்படி இருக்கிறதே, மூளை இல்லாத இந்த குழந்தையை வைத்து நான் என்ன செய்வேன்? கண் தெரியாத குழந்தையை வைத்து என்ன செய்வேன்? பல முறை நான் கதறி அழுவதுண்டு. இயேசு சொல்வார், உன் கையை எடு. மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் தேவனுடைய நீதி நியாய தீர்ப்பு அவன் மீது வந்திருக்கிறது, பேசாமல் இரு என்பார். மகா பரிதாபம். இவ்வுலகிலும் இளைப்பாறுதல் இல்லை, மருத்துவ உலகிலும் உனக்கு இளைப்பாறுதல் இல்லை. Let me warn you tonight. என் அன்பான ஊழியர்களே, உங்களை ஒரு கேள்வியை நான் கேட்கட்டும். எதற்காய் இயேசு உங்களை அபிஷேகம் பண்ணினார்? மற்றவர்களுக்காய் புலம்பி அழுவதற்காய். இயேசு மனது உருகினார். நோய்பட்ட மக்களை பார்த்து மனது உருகினார். யாரை அவர் கேவலமாய் பேசினார்? மற்ற ஊழியர்களை திட்டினாரா? மாயக்காரர்களை திட்டினார். மறைந்திருக்கிற பிரேத குழிகளைப் போல இருக்கிறீர்கள் என்று சொன்னார். ஆனால் தன்னை தேடி வந்த மக்களையும் அணைத்து ஏற்றுக்கொண்டார். Why Christianity has not made any march in this country? Why? My non-Christian brothers and sisters have not found anything interesting in your life, anything valuable in your life. They hear your good for nothing criticisms, fightings, quarrels, court cases. Why should they believe Jesus Christ? You are responsible if they are not going to heaven tomorrow. God will judge you. உலகம் இன்று எதை தேடுகிறது? தங்கள் நோய்களுக்காய், தங்கள் பாடுகளுக்காய், தங்கள் வேதனைகளுக்காய் மனம் கசந்து அழுகிற ஒரு தீர்க்கதரிசியை தேடுகிறது.
உனக்கும் அதே கதிதான். இயேசு உன்னை பார்த்து கேட்கிறார், மற்றவர்களுக்காக புலம்பி அழமாட்டாயா? நான் அழுதது போல நீ அழமாட்டாயா? நீ என்ன சொல்கிறாய்? எனக்கு நேரம் இல்லை மற்றவர்களை திட்ட, மற்றவர்களை திட்டி எழுத, பொய் சொல்ல எனக்கு நேரம் இல்லை, உம்மை பற்றி பேச எனக்கு எது நேரம் என்கிறாய். நாட்கள் வரும், நீயும் வியாதி படுக்கையில் படுப்பாய், மனம் கசந்து அழுவாய். இயேசுவோ உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்பார். என்ன செய்வாய்? உன் நிலை பரிதாபம். உன் மகள் வருவாள், அப்பா எவ்வளவு ஆசையாய் காத்திருந்தேன், இந்த குழந்தையை பாருங்கள், மூளை வளர்ச்சியற்ற குழந்தை. உன் பேத்தி வருவாள், தாத்தா பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, என் பிள்ளைய பாருங்க, நொண்டி, வாய் பேச முடியவில்லையே. மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருக்கிறேன். You are playing with fire, my brother, my sister, you are playing with fire. Before you talk against the prophet of God, check up what kind of judgment you are going to receive. Are you prepared? Then do it. Then do it. வேண்டாம், மனம் திரும்புவோம்.